வணக்கம் அன்பர்களே, Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு செப்டம்பர் மாத ராசி பலன்கள். முதலில் இந்த செப்டம்பர் மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி குழந்தைக்கு காரகன் தன காரகனான குரு பகவான் ரிஷபமனையில் அமர்ந்திருக்க, சகோதரத்துக்கு காரகன் நில காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மிதுனமனையில் அமர்ந்திருக்க, இந்த மாதத்தினுடைய பதினைந்தாம் தேதி வரை சூரிய பகவான் தன்னம்பிக்கைக்கு கிரகம் அரசு தந்தைக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் பதினைந்தாம் தேதி வரை சிம்மமனையில், அதன் பிறகு கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகிறார். புதன் பகவான் சிம்மன் மனைக்கு வீட்டிருக்க, அதாவது அறிவுக்கு காரகன் புத்திசாலித்தனம் மிக்க அந்த புதன் பகவான் சிம்ம மனையில், அதாவது எது வரைக்கு இருக்கார் அப்படின்னா இருபத்தி இரண்டாம் தேதி வரை அமர்ந்திருக்க, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கன்னிமனையில் ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக அமர்ந்து பலனை கொடுக்க போகிறார். சனி பகவான் வக்ரம் பெற்று கும்பமனையில் அமர்ந்திருக்க, ராகு கேதுக்கள் பார்த்தீங்கன்னா கேது பகவான் கன்னிமனையில் அமர்ந்திருக்க, ராகு பகவான் மீனமனையில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மாதத்தில் என்ன மாதிரி பலன்கள் என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கடகராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாத பலன்களை செக்மெண்ட் வைஸாக டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது, உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி பகவான் உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்களுக்கு அஷ்டம சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. ஸோ அஷ்டம சனி காலத்தில் என்ன ஆகும், மனதில் ஏதாவது ஒரு குழப்பம் என்பது நிச்சயமாக இருக்கும். அதுவும் குறிப்பாக இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இப்போ எல்லாமே விலகிவிட்டது. மனம் தெளிவடையக்கூடிய தன்மை. கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி ஒரு மாதிரி குழப்ப நிலையில் இருந்த உங்களுக்கு இப்போ தெளிவடைந்திருக்கும். எது நன்று எது தீமைங்கிறது புரிந்திருக்கும். உறவென்ன என்ன, பணம் என்ற என்ன, ஸோ அத்தனை விஷயத்திலும் கொஞ்சம் ஒரு மனம் சிக்கல் பட்டு தெளிவடைந்து இருக்கக்கூடிய நிலையில இப்ப இருப்பீங்க. அதே சமயத்தில் பூச நட்சத்திரத்தில் இருந்தவர்களுக்கு ஒரு எழுபது பர்சன்ட் மனம், அதாவது ஒரு குழப்பத்திலிருந்து விடுதலை பெற்று விட்டீர்கள்னு சொல்லலாம். ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களை மட்டும் இப்போ கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு தன்மை இருந்து கொண்டிருக்கும். அப்போ என்ன, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்யணுங்கிறத இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் மட்டும் மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். சரி, உங்களுடைய செயல்பாடுகள், அதாவது எடுத்த காரியங்களில் தடைகளை தோன்றிக்கொண்டே இருந்தது. அதாவது என்ன சொல்றது, மனம் சார்ந்த விஷயத்தில் குழப்பத்தை கொடுத்து கொண்டிருந்தது. நிச்சயமாக இந்த அஷ்டம சனி காலத்தில் ஓகே. பட் தன்னம்பிக்கை, தைரியம் என்பது இந்த காலகட்டம், இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய தன்மை. ஏன் சொல்றேன்னா, அந்த தன்னம்பிக்கைக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறதுனால உங்களுக்கு தன்னம்பிக்கை பெருகும். என எத்தனை குழப்பங்கள் சந்தித்து கொண்டிருந்தீர்கள், எத்தனையோ இடர்பாடுகளை சந்தித்து கொண்டிருந்த உங்களுக்கு இந்த மாதத்திலிருந்து மனதளவில் விடுதலை பெற்று பார்த்து கொள்ளலாம், எதையும் சாதிக்கலாம். என கடந்த இரண்டு வருடங்களாகவே பல வழிகளில் உங்களுக்கு சோதனைகள் தோன்றி கொடுத்து அனுபவ பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கும் அல்லவா? அந்த அனுபவத்தின் வாயிலாக இந்த மாதம் முழு இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு தன்னம்பிக்கை பெற்று எதையும் சாதிக்கலாம் என்கின்ற மனப்பான்பு வரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. தனம் சார்ந்த விஷயம், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பலத்தோடு வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அப்போ நிச்சயமாக தன விஷயத்தில் பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்படுத்த போவது இல்லை. தனம் பெருகக்கூடிய அமைப்பு, செய்யக்கூடிய தொழில்களாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் இந்த மாதத்திலிருந்து லாபத்தை நீங்க பார்க்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. என்றாலும் அந்த சனி சூரியனை பார்க்கறதுனால பணம் கையாளுகின்ற விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்னும் ஒரு ஆறு மாத காலத்துக்கு. சரி, மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஆட்சி பலத்தோடு வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அதாவது இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா புதன், அதாவது புதன் அப்படிங்கிறதாலே புத்திசாலித்தனம் மிக்க ஒரு கிரகம். மூன்றாம் அதிபதி, முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடியவன், தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன், குருவினுடைய பார்வையால் வீரியம் பெறுகிறது. அப்ப என்ன சொல்ல வர, தைரிய வீரியத்துடன் செயல்படக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கடகத்துக்கு அமையும். எதையும் சாதிக்கலாம். அதுவும் குறிப்பாக அதாவது தன்னுடைய அறிவையும் புத்தியை வச்சு செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஐடி செக்டாரில் நல்ல ஒரு அதாவது ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்க்கிறதா எதிர்பார்க்கலாம். விரும்பிய மாதிரி ஒரு இடமாற்றம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. அங்கே கேது உட்கார்ந்திருக்கார் மூன்றாம் இடத்துல, முயற்சி ஸ்தானத்தில் கேது, உபஜய ஸ்தானத்தில் கேது நல்லது, புதனோடு சேருகிறார். அப்போ புதனும் கேதுவும் சேரும்போது என்ன ஆகிறது, ஒரு நல்ல ஞானம் கிடைக்கிறது. விஞ்ஞான துறையில் இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். புதிய புதிய கண்டுபிடிப்புகள், அதாவது மறைமுகமாக தெரியாமல் இருந்த சில விஷயங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் சுகஸ்தானம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நாலாம் இடத்தை பார்க்கணும். அந்த நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இப்போ நீசமாக இருக்கார். ஆனா இந்த மாதத்தினுடைய பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ என்ன, பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. ஸோ அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உடல்நல தொந்தரவுகள் இருக்கும். தாய் ரீதியாகவும் சில பாதிப்புகளை கொடுத்தாலும் ஆனாலும் கூட பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு தாய் ஸ்தானம் நன்றாக இருக்க போகிறது. தாய் உறவு நன்றாக இருக்கு, தாய் வர்க்கம் ரீதியாக நன்றாக இருக்க போகிறது, தாயினுடைய சொத்துக்கள் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கிறது.
அதே சமயத்தில் ஒரு வீடு வாங்கணுங்கிற எண்ணம் இருக்கின்றவர்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா சுக்கிரன் வலுப்பெறுகிறது. சுக்கிரன் வலுப்பெற்றால் என்ன? சுக்கிரன் தான் வீட்டுக்கு காரகன், சுக்கிரன் தான் வாகனத்துக்கு காரகன். ஆட்சி பலத்தோடு வலிமையா இருக்கார். அவரே பதினோராம் அதிபதியாகவும் இருக்கார். அப்ப நிச்சயமாக வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கு உகந்த மாதம் இந்த பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் எடுத்துக்கலாம். அடுத்து குழந்தைகளினுடைய நலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்பீங்க. அப்படி கேட்கும்போது குழந்தை பிறப்பு ஒரு சிலர் தடைப்பட்டு கொண்டிருக்கிறதே, இந்த மாதம் அதுக்கு நல்ல ஒரு பதில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக ஐந்தாம் அதிபதியை ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். அந்த குருங்கிறது யாரு? குழந்தைக்கு காரகன் அல்லவா? அந்த குழந்தை காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு என்பது இந்த மாதம் இருக்கிறது. அப்ப என்ன, நிச்சயமா குழந்தை பிறப்புல தடைப்பட்டு கொண்டிருந்த உங்களுக்கு, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு நிறைய செலவு செய்த உங்களுக்கு மகிழ்ச்சிக்கு தரமான சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு குட் நியூஸ் உங்க குடும்பத்துக்கு வந்து அமையப் போகிறது. அதனால் குடும்பம் சந்தோஷப்பட போகிறது. என கடந்த இரண்டு வருடங்களாக ஒரு மனநிலையில், ஒரு மன அழுத்தத்தில் இருந்து கொண்டு ஒரு நல்ல செய்தி கிடைக்கி, அதாவது நல்ல செய்தி நமக்கு வரலையே என்ற ஏக்கத்தில் இருந்த இந்த கடகராசி என்பவர்களுக்கு நல்ல செய்தி, அதாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதவி ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, விரும்பிய இடத்தில் இடமாற்றம் செய்யக்கூடிய அமைப்பு, சில நல்லவைகள், திடீர் திருமண யோகம் என்பதும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுகிறது அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக சொல்லலாம். ஏன்னா இந்த அஷ்டம சனி காலத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம் நடந்திருந்தாலும் ஒரு மாதிரியான ஒரு தொந்தரவு கொடுத்திருக்கும். ஒரு கணவன் ஒரு இடத்துல, மனைவி ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி ஒரு மன சஞ்சலம் ஏற்படக்கூடிய தன்மையை கொடுத்திருக்கும். ஒரு சிலருக்கு திருமணமே நடக்கல, எத்தனையோ வரன்களை பார்த்தோம், தட்டி கழித்து போய்கொண்டே இருந்தது. அதனால மனசங்கடம் அடைந்த உங்களுக்கு இந்த மாதம் திருமண வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. என ஏழுக்குரியவன் தனக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய காலத்திலும், அதே சமயத்தில் குருவினுடைய பார்வை அந்த ஏழாம் இடத்தின் மீது பதிகின்ற காரணத்தாலும், இரண்டாம் அதிபதி ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கக்கூடிய தன்மையில திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடப்பதற்கான அத்தனை அம்சங்களும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. தைரியமாக எதையும் செய்யலாம் அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறது. ஏன்னா இனி ஒரு ஆறு மாசத்துல அந்த அஷ்டம சனி முடிந்து விடுகிறது. அஷ்டம சனி முடியும் போது உங்களுக்கு நல்ல செய்திகள், நல்லவைகள் தான் நடக்க இருக்கிறது. அதுவும் குறிப்பாக இந்த செப்டம்பர் மாதத்திலிருந்தே உங்களுக்கு நல்லவைகள் நடக்க ஆரம்பித்து விட்டது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் வெளிநாட்டு யோகம் ஒரு சிலருக்கு ஏற்படுகிறது. அதாவது நான் வெளிநாட்டில் வேலை பார்க்கணும், நான் இங்கே பார்க்குற சம்பளம் எனக்கு பத்தலை, நான் வெளிநாட்டில் போய் உழைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப நாளாக என்னுடைய எண்ணம், என்னுடைய உணர்வு எல்லாமே ஒரு வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும், ஒரு குறைஞ்சது கொஞ்ச நாளாவது அங்கே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருந்திருப்பீங்களவா, அவர்களுக்கு அந்த எண்ணம் ஈடேறக்கூடிய திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா எட்டாம் இடம் என்பது ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் என்று சொன்னாலும் கூட திடீர் அதிர்ஷ்டம் என்பது அங்குதான் ஒளிந்திருக்கிறது. அது சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிற காலத்தில் ஒரு மந்தமாக இருந்த விஷயங்கள் இப்போ உக்ரமாக மாறி வேகமாக மாறி உங்களுக்கு வெளிநாட்டு யோகமும் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் தேட வர இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் இந்த குருவினுடைய காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய சொல்லிக் கொடுத்தல், போதனைகளை செய்வது, சட்டம், நிதித்துறை, நீதித்துறை, தங்கம் சார்ந்த விஷயத்தில் இதில் எல்லாம் இருக்கக்கூடிய அனைத்து கடகராசி அன்பர்களுக்கும் இனி இந்த செப்டம்பர் முதல் மேன்மைகள் நடக்க ஆரம்பிக்கிறது. நல்ல செய்திகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே சமயத்தில் சுக்கிரனுடைய காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய கலைத்துறையில் இருக்கக்கூடிய அனைத்து கடகராசி அன்பர்களுக்கு எத்தனை அலைச்சல்கள், எத்தனை டென்ஷன்கள், புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கல, அலைச்சல் திருச்சல் இந்த மாதிரியாக இருந்த உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அழகு சம்பந்தப்பட்ட துறை, பியூட்டி பார்லர் வைத்து வைத்து கொண்டிருக்கின்றவர்களும் சரி, ஹோட்டலில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த மாதம் ஒரு நல்ல லாபத்தை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய, உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு குட் நியூஸ் உங்களுக்கு இந்த மாதம் வரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் ஜெயந்தி, அதாவது செவ்வாயினுடைய பிறந்த நாள் வர இருக்கிறது வியாழக்கிழமை என்று. ஏன்னா உங்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய அந்த செவ்வாய் பகவானுடைய பிறந்த நாள் என்கின்றனால யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியத்தில் தடை இருக்கின்றதோ, யாருக்கெல்லாம் இந்த சகோதர வகையில் பிரச்சனையாக இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை இந்த மாதிரியான தன்மையில் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதோ அவர்கள் அன்றைய தினம் முருகப்பெருமானை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் மேன்மையை நிச்சயமாக உருவாக்கும். அதே சமயத்தில் பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு ஜெயந்தி, குரு பகவானுடைய பிறந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. ஸோ அன்றைய தினம் யாருக்கெல்லாம் கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இந்த மாதிரியான விஷயத்தில் சிக்கி கொண்டிருக்கிறீர்களோ அவர்கள் சென்று வழிபடுவதும், அல்லது எனக்கு ஒரு நல்ல பாக்கியத்தை கொடுக்கலையே என்று நினைத்து கொண்டிருப்பவர்களும், குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்து கொண்டிருந்தவர்களும், தனம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருக்கின்றவர்களும் அன்றைய தினம் குரு பகவான் அல்லது தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடுவது மேன்மையை உருவாக்கி கொடுக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, எத்தனை டிகிரியில் இருக்கார், இப்ப நடப்பு என்ன தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.